வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். விவசாயிகளிடமிருந்து 130 ரூபாவுக்கு நெல்லை கொள்வனவு செய்வதற்கு முடியுமாயின் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து காட்ட வேண்டும் என தாம் சவால் விடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கசடி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு சவால் விடுத்துள்ளார். இதுவரையில் மோசமானதொரு பொருளாதார கொள்கை ஒன்று பின்பற்றப்பட்டதாக அரசாங்கம் கூறுகின்றது. அவ்வாறாயின் எதிர்வரும் காலங்களில் அரசாங்கம் முன்னெடுத்து செல்லவுள்ள பொருளாதார கொள்கை தொடர்பில் விளக்கம் அளிக்க வேண்டும். அரசாங்கம் கூறுகின்ற விடயம் உண்மையானால் புதிய வேலை திட்டம் ஒன்றுக்கு செல்ல வேண்டும். எனவே எதிர்வரும் நாட்களில் குறித்த வேலை திட்டம் தொடர்பில் அரசாங்கம் விளக்கம் அளிக்கும் என நாம் நம்புகின்றோம். வெளிநாடுகளுக்கு செல்லும் வைத்தியர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அரசாங்கம் கூறியிருந்தது. அவர்களுக்கு விதிக்கப்பட்ட வரியை அடுத்து அவர்கள் இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறியிருந்தனர். தனி நபர்களுக்கான வருடாந்த வரி சலுகை எல்லை 12 லட்சம் ரூபாயிலிருந்து 27 லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தற்போதைய ஆளும் தரப்பினர் கூறியிருந்தனர். இதனை நம்பிய சகல தொழில்துறையினரும் அரசாங்கத்துக்கு வாக்களித்தனர். எனினும் தற்பொழுது 1 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் போது அறவிடப்படுகின்ற வரிக்கான எல்லை 1,50,000 ரூபாய் வரையில் மாத்திரமே அதிகரிக்க முடியும் என அரசாங்கம் கூறுகின்றது. அதே போன்று நிறுத்தி வைக்கப்பட்ட வரியை 5% 10% அதிகரிப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. எனினும் அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எந்த இடத்திலும் இந்த விடயம் எழுதப்பட்டிருக்கவில்லை. பால், முட்டை உள்ளிட்ட உணவு, மருந்துகள், பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் உள்ளிட்டவற்றிற்கான வட் வரி நீக்கப்படும் என அறிவித்திருந்தனர். எனினும் தற்போது பல உணவுப் பொருட்களுக்கு விசேட பண்ட வரியை அறவிடுவது தொடர்பான யோசனை அரசாங்கம் கணக்குகள் பற்றிய குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி பருப்பு, சீனி உள்ளிட்ட இறக்குமதி செய்யப்படும் சகல உணவுப் பொருட்களுக்கும் அறவிடப்பட்ட வரியை தொடர்ந்தும் அவ்வாறு முன்கொண்டு செல்வதற்கு கோருகின்றார்கள். இருப்பினும் தேர்தலுக்கு முன்னர் வரியை நீக்குவதாகவே இவர்கள் உறுதியளித்திருந்தனர். அரசாங்கத்தில் உள்ளவர்கள் தேர்தலுக்கு முன்னர் கூறிய விடயங்களுக்கும் தேர்தலின் பின்னர் கூறுகின்ற விடயங்களுக்கும் இடையே பாரிய வேறுபாடுகள் காணப்படுகின்றன. சில பகுதிகளில் சிவப்பு பச்சை அரிசி ஒரு கிலோ 265 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அரசாங்கம் அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலையை 220 ரூபாவாக விதித்துள்ளது. அதேபோன்று சிவப்பு பச்சை அரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு நிலவுகிறது. வரிகள் மீண்டும் நீள்கின்றன. தற்போது நெல்லுக்கான கொள்வனவு விலையை 110 ரூபாய் நிர்ணயிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் நெல்லுக்கான கட்டுப்பாட்டு விலையை 130 ரூபாவுக்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என கோரி பாரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்த தரப்பினர் தற்பொழுது 110 ரூபாவாக அதனை குறைக்கின்றன.
முன்னர் நுகர்வோருக்கு பாதிப்பை ஏற்படுத்திய அரசாங்கம் தற்போது விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்த உள்ளது. எனவே முடியுமாயின் நெல்லுக்கான கட்டுப்பாட்டு விலையை 130 ரூபாவாக அதிகரிக்குமாறு தாம் அரசாங்கத்திற்கு சவால் விடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் அவ்வாறு முடியாவிட்டால் எதற்காக போலியான வாக்குறுதிகள் வழங்கப்பட்டன எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சீனாவுடன் தொடர்புடைய 5 யோசனைகளுக்கு இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை அரசு ஒரே சீன கொள்கையை தொடர்ச்சியாக கடைபிடிப்பது தொடர்பில் வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி சீன மக்கள் குடியரசை மாத்திரம் சட்ட ரீதியான சீனாவாக ஏற்றுக்கொள்வதற்கும் தாய்வான் சீனாவின் ஒரு மாநிலம் மாத்திரமே என ஏற்றுக்கொள்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையை சீனா சுற்றுலா பயணிகளின் முதன்மையான சுற்றுலா மையமாக நிலைப்படுத்தும் நோக்கில் சீன ஊடகம் குழுமத்திற்கு இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகத்துக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திடுவதற்காக முன்வைக்கப்பட்ட யோசனைக்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதே நேரம் இலங்கையிலிருந்து சீனாவுக்கு கோழி இறைச்சியை ஏற்றுமதி செய்வதற்காக நிர்ணயிக்கப்பட்ட சுகாதார தேவைகள் உள்ளடங்கிய தயாரிக்கப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கும் அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளது. மேலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மீனவர்களுக்கு சீனாவினால் 35.7 மில்லியன் யுவன் செலவில் வழங்கப்பட்ட அவசர மனிதாபிமான உதவி பொருட்கள் கடந்த ஆண்டு கடற்தொழில் அமைச்சினால் பொறுப்பேற்கப்பட்டது. இந்த நிலையில் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையே குறித்த அவசர மனிதாபிமான உதவி வழங்கல் சான்றிதழ் கைச்சாத்திடுவதற்கும் கடற்தொழில் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதேவேளை சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையேயான ஒத்துழைப்புகளை பலப்படுத்தும் நோக்கில் இலங்கை சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சுக்கும் சீனாவில் உள்ள சில நிறுவனங்களுக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடுவதற்கும் இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் முன்வைத்த குறித்த யோசனைக்கு அமைய 5 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் இதுவரையில் 747 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கைதாகியுள்ளவர்களில் 100 பேருக்கும் எதிராக மேல் நீதிமன்றத்தில் 41 வழக்குகளும் உயர் நீதிமன்றத்தில் 14 வழக்குகளும் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்றில் தமக்கு உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சபையில் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் இந்த விடயத்தில் தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசிடம் இருக்கும் நிலையில் அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பாக சபாநாயகரின் அறிவுறுத்தல் கிடைக்கப்பெற்ற போதும் எதிர்க்கட்சித் தலைவர் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என அர்ச்சுனா குற்றம் சுமத்தினார். தாம் யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கு வந்து நாடாளுமன்றத்தில் அமர்ந்து மேலே பார்த்து கொண்டிருந்து விட்டு வீடு செல்வதற்காக வரவில்லை என்றும் உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கப்படாதமையினால் நாடாளுமன்றம் வந்து பயனற்ற நிலைமை இருப்பதாகவும் அர்ச்சுனா குறிப்பிட்டார். இதன்போது எழுந்த எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் இது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர், சபாநாயகர் உள்ளிட்ட தரப்பினர் கலந்துரையாடி இருப்பதாகவும் இந்த விடயத்தில் சபாநாயகரின் அறிவுறுத்தலுக்காக காத்திருப்பதாகவும் தெரிவித்தனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள பனிப்புயல் காரணமாக 6 மாநிலங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. கென்டக்கி, விர்ஜீனியா, மேற்கு விர்ஜீனியா, கன்சாஸ், அர்கன்சாஸ் மற்றும் மிசூரி ஆகிய மாநிலங்களில் பனிப்புயலினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த பகுதிகளுக்கு யாரும் பயணம் செய்ய வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பனிப்புயல் காரணமாக 1500க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் தொடர்ந்தும் சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவில் முதல் முதலாக பரவியதாக கூறப்படும் HMPV என அழைக்கப்படும் virus தொற்று 3 சிசுக்களுக்கு இந்தியாவில் தொற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரில் 3 மற்றும் 8 மாத குழந்தைகள், அகமதாபாத்தில் 2 மாத குழந்தை ஆகியோருக்கு குறிப்பிட்ட தொற்று ஏற்பட்டமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு தழுவிய ரீதியில் சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களை கண்காணிக்கும் மருத்துவ அமைப்பினால் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் போதே குறித்த 3 சிசுக்களும் HMPV தொற்று ஏற்பட்டுள்ளமை உறுதியாகியுள்ளது. அதேவேளை சீனாவில் சுவாச நோய்கள் RSV மற்றும் HMPV போன்ற வைரஸினால் ஏற்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இந்தியாவில் பெறப்பட்ட கண்காணிப்பு தரவுகள் சுவாச நோய் தொற்றுகளினால் அசாதாரண எழுச்சியை குறிக்கவில்லை எனவும் இந்தியாவின் சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.